இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 16வது அதிகாரமானது மூன்று முக்கியமான விழாக்களை எடுத்து வைக்கிறது. ஒன்று பாஸ்கா விழா, இரண்டாவது அறுவடை விழா, மூன்றாவது கூடார விழா. இந்த மூன்று விழாவையும் கட்டாயம் நீங்கள் கொண்டாடணும். அந்த கொண்டாடும் முறைகள் என்னென்ன என்பதையும் இந்த அதிகாரத்தில் எடுத்து வைக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது விஷயமாக நீதி வழங்கும் முறையை இன்று இந்த அதிகாரமானது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. மோசே மிக தெளிவாக சொல்லுகிறார், உங்களிடத்துல எல்லா குலங்களுக்கென ஒரு நீதி அரசரை, அதாவது நீதி வழங்கும் தலைவர்களை நீங்கள் ஏற்படுத்துங்கள். அவர்கள் நீதியை நேர்மையுடனும் உண்மையுடனும் மக்களுக்கு அவர்கள் நீதி வழங்கட்டும். அவங்க கைவிட்டு பெறக்கூடாது, ஒருதலை சார்பாக செயல்படக்கூடாது, அல்லது எந்த ஒரு கேஸையும் திரிக்கக்கூடாது. இதெல்லாம் விளக்கமாக இதை அப்படி செய்தார்கள்னா அவங்க கண் அவிக்கப்படும், தண்டனை தீர்ப்புக்கு அவங்க ஆளாக்கப்படுவார்கள் என்ற விவரத்தையும் இந்த அதிகாரத்திற்கு எடுத்து வைக்கிறது. கண்டிப்பாக என் அன்புக்குரியவர்களை, இந்த அதிகாரத்தை நாம் உள்வாங்கும் பொழுது ஆண்டவர் எவ்வாறு நீதி உள்ளவர் என்பதையும் அவருக்கு நாம் செலுத்த வேண்டிய இந்த திருவிழாக்களை கடமையோடு செலுத்த வேண்டும், அது உண்மையானது என்பதையும் விவரமாக உள்வாங்கியவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நீதியோடு நாம் செயல்படுகிறோம் என்ற எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். ஆபிபு மாதத்தை நினைவில் கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென பாஸ்காவை கொண்டாடு. ஏனெனில் ஆபிபு மாதத்தில்தான் ஓர் இரவில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்தார். தம் பெயர் விளங்கும் பொருட்டு ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் அந்த இடத்தில் உன் ஆடு மாடுகளிலிருந்து உன் ஆண்டவராகிய கடவுளுக்கு பாஸ்கா பலி செலுத்து. அதனுடன் புளிப்பற்ற அப்பத்தை உண்ணாதே. எகிப்து நாட்டிலிருந்து நீ வெளியேறிய நாளை உன் வாழ்நாளெல்லாம் நினைவு கூறும் வண்ணம் 7 நாட்கள் அவற்றை புளிப்பற்ற அப்பத்தோடு உண்பாய்.
அது துயரத்தினுடைய அப்பமாகும். ஏனெனில் நீ எகிப்து நாட்டிலிருந்து அவசரமாய் புறப்பட்டு வந்தாய். உன் எல்லா எல்லைக்குள் எங்கும் 7 நாட்களுக்கு புளிப்புள்ள அப்பம் இருத்தலாகாது. நீ முதல் நாள் மாலையில் செலுத்தும் அந்த பலியினுடைய இறைச்சி எதுவும் இரவு முழுவதும் காலை வரையிலும் இருத்தலாகாது. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கப் போகும் எந்த நகருக்குள்ளும் நீ பாஸ்கா பலியை செலுத்த வேண்டாம். ஆனால் அவர் தம் பெயர் அதில் நிலைக்கும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நீ பாஸ்கா பலியை செலுத்து. கதிரவன் மறையும் மாலை வேளையில் நீ எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நேரத்தில் பலி செலுத்து. உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் அதை நெருப்பில் வாட்டி உண்பாய். விடியற்காலையில் உன் கூடாரத்திற்கு திரும்பி செல்வாய். 6 நாட்களுக்கு நீ புளிப்பற்ற அப்பத்தை உண்பாய். 7ஆம் நாள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்காக திருப்பேரவை கூடும். அன்று நீ வேலை எதுவும் செய்யாதே. நீ 7 வாரங்களை எண்ணிக்கொள். விளைந்து நிற்கும் கதிரில் அரிவாளை முதலில் வைத்த நாள் தொடங்கி 7 வாரங்களை கணக்கிடு. அதன் பின் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென வாரங்களினுடைய விழாவை கொண்டாடு. அவர் உனக்கு ஆசி வழங்குவதற்கு ஏற்ப உன் கைகளால் அவருக்கு தன்னார்வ காணிக்கைகளை செலுத்து. உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நீயும் உன் புதல்வர் புதல்வியரும் உன் ஆண் ஊழியர்களும் பெண் ஊழியர்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்களும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் மகிழ்வீர்களாக. நீ எகிப்தில் அடிமையாயிருந்தாய் என்பதை நினைவில் இருத்தி இந்த முறைமைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. உன் களத்தின் பலனையும் ஆலையினுடைய பலனையும் சேகரித்த பின் கூடார விழாவை 7 நாட்கள் கொண்டாடுவாய். நீயும் உன் புதல்வர் புதல்வியரும் உன் அடிமைகளும் உன் அடிமை பெண்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்ணும் இவ்விழாவில் மகிழுங்கள். உன் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு 7 நாட்கள் விழா கொண்டாடு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நிலத்தினுடைய விளைச்சலுக்கும் நீர் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திற்கும் ஆசி வழங்குவார். அப்பொழுது நீ நிறைவாக மகிழ்ச்சியுறுவாய். ஆண்டின் 3 முறை உன் ஆண்மக்கள் அனைவரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இந்த இடத்தில் அவர் திருமுன் வர வேண்டும். புளிப்பற்ற அப்ப விழாவிலும் வாரங்களின் விழாவிலும் கூடார விழாவிலும் வர வேண்டும். ஆண்டவர் திருமுன் அவர்கள் வெறுங்கையராய் வர வேண்டாம். கடவுளாகிய ஆண்டவர் ஆசி வழங்கியுள்ளதற்கேற்ப அவனவன் தன்னால் இயன்றதை கொண்டு வருவானாக.
உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் குலங்களுக்கென கொடுக்கும் எல்லா நகர்களிலும் நடுவர்களையும் தலைவர்களையும் நியமனம் செய்வாய். அவர்கள் நீதியுடனும் நேர்மையுடனும் மக்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும். நீதியை திரித்து விடாதே. ஒரு தலை சார்பாக செயல்படாதே. கையூட்டு வாங்காதே. ஏனெனில் கையூட்டு ஞானிகளின் கண்களை குருடாக்கும், நேர்மையாளனுடைய வழக்கை புரட்டி போடும். நீதியை, ஆம், நீதியை மட்டுமே நிலைநிறுத்து. அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை உடைமையாக்கிக் கொள்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ எழுப்பவிருக்கும் அந்த பீடத்தின் அருகில் அசுர பக்கங்களை ஊன்ற வேண்டாம். சிலை தூண்களையும் நிறுத்தாதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவற்றை வெறுக்கிறார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.